بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا.
அன்பிற்குரிய ஏக இறைவனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் ஈமான் கொண்டு இறை நம்பிக்கையாளர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இறை நம்பிக்கை என்பது வெறும் மனதளவில் ஏற்றுக்கொண்டதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அதனுடைய வெளிப்பாடாக இறை நம்பிக்கையினுடைய அடையாளமாக அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சில பண்புகளை, சில தன்மைகளை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த தன்மைகள் அடிப்படையில் யார் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான இறை நம்பிக்கையாளர் என்றும் நம்முடைய மார்க்கம் தெல்ல தெளிவாக குறிப்பிடுகிறது. இன்றைக்கு வாழக்கூடிய முஸ்லிம்களில் எந்த முஸ்லிமிடத்திலே கேட்டாலும் தன்னை ஒரு இறை நம்பிக்கையாளர் என்பதை பெருமிதமாக பகிரங்கமாக பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். நான் ஒரு மோமின் என்று தெளிவாக சொல்லுவார். ஆனால் அந்த மோமினிடம் இருக்க வேண்டிய பண்புகள் அவர்களிடத்திலே சரியான முறையில் இருக்கிறதா என்று பார்த்தோமேயானால் அவரிடத்திலே அந்த போன்ற பண்புகள் காணப்படாத ஒரு நிலைமையே நாம் பார்க்கிறோம். இந்த நிலைமையில் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நம்பிக்கையினுடைய அடையாளமாக நமக்கு தெளிவான சில பண்புகளை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த பண்புகள் குறிப்பாக ஏகத்துவவாதிகளாக இருக்கக்கூடிய நம்மிடத்திலே கண்டிப்பாக அந்த பண்பில் நாம் கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த பண்புகளை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, சலாசுன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமான், எவரிடத்தில் மூன்று தன்மைகள் இருக்கின்றனவோ அவர் ஈமானுடைய சுவையை சுவைத்து விட்டார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மனிதன் என்று சொன்னால் அவரிடத்தில் மூன்று தன்மை இருக்கணும். அந்த மூன்று தன்மை ஒருவரிடத்தில் இருந்து விட்டாலே ஈமானுடைய சுவை, இறை நம்பிக்கையினுடைய சுவையை சுவைத்தவர் என்று சொல்கிறார்கள். அப்ப நம்ம ஈமான் என்றால் எதை சொல்கிறோம்? அல்லாஹுவை, மலக்குமார்களை, தூதர்களை, வேதங்களை, மறுமை நாளை, விதியை, இது போன்ற விஷயங்களை ஏற்றுக்கொள்வதுதான் இறை நம்பிக்கை என்று நாம் சொல்கிறோம். அதை ஏற்றுக்கொண்டும் இருக்கிறோம். ஆனால் இதை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம அந்த இறை நம்பிக்கையுடைய சுவை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்களே, அந்த சுவையை சுவைத்திருக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் தங்களுடைய உள்ளத்திலே சுய பரிசோதனை செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மூன்று குணங்கள் ஒருவரிடத்தில் இருந்துவிட்டால் அவர் ஈமானுடைய சுவை சுவைத்தவர். அப்ப அந்த மூன்று தன்மை நம்மள்ட்ட இருக்கிறதா என்பதை தான் இன்ற ஜும்மா உரையிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த மூன்று தன்மையில் முதலாவது தன்மையாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐ யகூனல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. இந்த உலகத்தில் நீங்கள் நேசிக்கக்கூடிய அனைத்தையும் விட, இந்த உலகத்தில் நாம் நேசிக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளமானது இருக்கும். நம்முடைய தாய் தந்தையை நேசிப்போம், நம்முடைய பிள்ளைகளை நேசிப்போம், நம்முடைய மனைவி மக்களை நேசிப்போம், நம்முடைய நண்பர்களை நேசிப்போம். சில ஊரை நேசிக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள், சில இடங்களை நேசிக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள், சில பொருள்களை நேசிக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். இந்த நேசங்கள் எல்லாம் இருக்கிறதே, இதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் நேசிக்கக்கூடிய அனைத்தையும் விட அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் நேசிப்பதுதான் ஈமானுடைய சுவையில் முதலாவது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான அடிப்படையான தன்மை என்னன்னு சொன்னா, இறை நம்பிக்கையுடைய அடையாளம் என்று சொல்லப்படக்கூடிய முக்கியமான தன்மை என்று சொன்னால், நாம் நேசிக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம் மீது விருப்பமாக இருக்கக்கூடிய அனைத்தையும் விட அல்லாஹுவின் மீது நாம் நேசம் வைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் மீது நாம் நேசம் வைக்க வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால்தான் நாம் உண்மையான இறை நம்பிக்கையாளர். ஆனால் இதை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இதை வாயளவில் சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் கணிசமா இருக்கிறாங்க. நீங்க எந்த ஒரு முஸ்லிம்கிட்ட போய் கேளுங்க, நீங்க அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. எல்லா முஸ்லிம்களும் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுடைய உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம் என்று சொல்வார்கள். உண்மையில் அப்படி நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்களேயானால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ, எந்த அடிப்படையிலே தங்களுடைய செயல்பாட்டுகளை நடத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னார்களோ, அதை சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கணுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருக்காக உசுரையே கொடுக்க தயாராக இருக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை சரியான முறையில் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணுமா இல்லையா? அப்படி இன்றைக்கு முஸ்லிம்களில் கணிசமான மக்களிடம் இன்றைக்கு அது போன்ற செயல்பாடுகள் இருக்கிறதா என்று பார்த்தோமையானால், அதில் அலட்சியமானவர்களாக, அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளை புறந்தள்ளியவர்களாக தான் இன்றைக்கு முஸ்லிம்களில் பல நபர்கள் இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் வாயில சொல்கிறார்கள், நாவளவில் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கிறோம் என்று. ஆனால் சாதாரண சின்ன சின்ன செயல்பாடுகளில் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை புறந்தள்ளக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், தங்களுடைய வாழ்க்கை முறைகளாக இருக்கட்டும், எதிலையுமே சுன்னத் என்று சொல்லக்கூடிய நபி வழியை காண முடியவில்லை.
தொழுகை என்று சொல்லுங்கள். தொழுகை என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான வணக்கம் என்பதை அனைவரும் புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த வணக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? சல்லு கமா ரஅய்துமுனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதருக்காக நம் உயிரே கொடுக்க தயாராக இருக்கக்கூடியவர்கள் அந்த தொழுகை எப்படி அமைத்துக் கொள்ளணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழணும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு தொழுதிருக்கிறார்கள் என்பதை ஆதாரபூர்வமான hadees கிதாபுகளை திறந்து பார்த்தால் தெல்ல தெளிவாக தெரிகிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய தொழுகை இருக்கிறதா? இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள்ல எத்தனை நபர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையின் அடிப்படையிலே தக்பீர் முதல் அந்த சலாம் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வு வரை சரியான முறையிலே சுன்னத்தான முறையில் தொழுகிறார்களா? இன்றைக்கு பார்க்கிறோம், hadees கிதாபுகளை கொண்டு போய் அவர்கள்ட்ட காட்டுகிறோம். என்னப்பா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி தொழுகை நடத்தி இருக்கிறாங்க, நீங்க அதுக்கு மாற்றமா தொழுவுறீங்களே, உங்களுக்கு ருக்குவுல சுன்னத்தை காணோம், தக்பீருடைய முறையில சுன்னத்தை காணோம், அதே மாதிரி சஜிதாவுல சுன்னத்தை காணோம், எந்த ஒரு தொழுகையினுடைய ஒவ்வொரு ஸ்டெப்லையும் சுன்னத்தை காணோமப்பா என்று காட்டணும் சொன்னா அதை பத்தி எங்களுக்கு தெரியாது. ரசூலுல்லாஹ் எப்படி தொழுது இருக்கிறாங்கன்னு hadees ல தெல்ல தெளிவா இருந்தாலும் பரவாயில்லை, எங்க இமாம் எங்களுக்கு இப்படி சொல்லி தரவில்லை, எங்க ஹஸ்ரத் எங்களுக்கு எப்படி தொழுகை முறையை கற்றுத் தந்தார்களோ அப்படித்தான் தொழுவோம். நீங்க ரசூலுல்லாஹ் இப்படித்தான் தொழுதாங்க நீங்க கண்கூட காட்டினாலும் சரி அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்கள் இமாம் எப்படி சொல்லி தந்தாங்களோ அப்படித்தான் தொழுவோம் என்று சொல்லி தொழுகை முறையில கூட அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையை புறந்தள்ளக்கூடியவர்கள் எப்படி உயிருக்கு மேலாக அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம் என்று சொல்ல முடியும்? சிந்திக்கணுமா இல்லையா? அதே மாதிரி நோன்பை எடுத்துக் கொள்ளுங்கள். நோன்பில் இருக்கக்கூடிய சுன்னத்துக்கு மாற்றமாக தான் இன்றைக்கு கணிசமான மக்கள் நோன்பு வைக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நோன்பின் மூலமாக எப்போது நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் அந்த சகர் நேரத்தை தாமதப்படுத்தி நோன்பு திறப்பதை விரைவுபடுத்தும் காலமெல்லாம் நீங்கள் நன்மையிலே நீடித்திருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு போதனை செய்திருக்கிறார்கள். அப்ப என்ன விளங்குது? சகரை தாமதப்படுத்துவதும் நோன்பு திறப்பதை கரெக்டா எந்த நேரம் நோன்பு திறக்கிற நேரமோ அந்த நேரத்தில் உடனடியாக விரைந்து நோன்பு திறப்பதுதான் சுன்னத்து, இதுதான் நமக்கு நன்மை என்று சொல்லி தந்தது யாரு? நாம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்குது? இன்னைக்கு முஸ்லிம்களிலும் கணிசமான மக்கள் பார்க்கிறோம், எதை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்களோ அது அப்படியே உல்டா அப்படியே அப்படியே மாத்திட்டாங்க. எதை தாமதப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்களோ அதை விரைவுபடுத்துவதும், எதை விரைவுபடுத்த வேண்டும் என்று சொன்னார்களோ அதை தாமதப்படுத்துவதற்கு பேரு ரசூலுல்லாஹ்வை நேசிப்பதா? இதான் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய தன்மையா? எதை எடுங்கள், நீங்க அவர்கள் வைக்கக்கூடிய நோன்பாக இருக்கட்டும், இன்னும் என்ன திக்ரு வழிமுறைகளாக இருக்கட்டும், பிரார்த்தனைகளாக இருக்கட்டும், எல்லா வணக்க வழிபாடுகளிலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனைகளை புறந்தள்ளக்கூடியவர்களாக இருந்து கொண்டு நாவளவில் சொல்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதரை தான் நாங்கள் அதிகமாக நேசிக்கிறோம். இது எவ்வளவு பெரிய ஒரு பொய்யான தன்மை. அதே மாதிரி பாருங்க, ஒரு வாழ்க்கையிலே பல செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் நம்ம கற்றிருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு செயல்பாடுகள் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்த மாதிரி நடக்கிறாங்களா?
உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா திருமணம். திருமணத்தை ரசூலுல்லாஹ் எப்படி செய்ய சொன்னாங்க? எந்த திருமணம் எளிமையான முறையில் நடத்தப்படுகிறதோ, குறைந்த செலவில் எந்த திருமணம் நடத்தப்படுகிறதோ அந்த திருமணத்தில் தான் அல்லாஹ்வுடைய பரக்கத் இருக்கிறது. பரக்கத் என்று சொன்னால் மறைமுகமான பேர் அருள், அபிவிருத்தி. அந்த அபிவிருத்தி எங்க கிடைக்குது? எளிமையான திருமணத்தில் தான் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. உண்மையிலே அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய என்ன செய்யணும்? எளிமையான திருமணத்துக்கு தானே போட்டி போடணும். இன்றைக்கு திருமணங்கள்ல எதுல போட்டி போடுறாங்க? நீ 2 லட்சம் ரூபாயில கல்யாணம் பண்ணிருக்கிறியா, நான் பாரு எங்க வீட்டு திருமணத்தை 5 லட்சம் செலவு பண்ணி திருமணம் பண்றேன், நான் 10 லட்சம் செலவு பண்ணி திருமணம் பண்றேன். செலவு பண்ணுவதில் போட்டி போட்டுக் கொண்டு வீண் விரயமான ஆடம்பர செலவுகளை செய்யக்கூடிய நிலைமையில தான் இன்றைக்கு இஸ்லாமிய மக்களுடைய திருமணத்தினுடைய முறைகள் இருக்கிறது. ஆனால் உண்மையிலே அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த சொல்லை நேசிப்பதாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? எளிமையில போட்டி போட்டிருக்கணும். நீங்க வந்து 5000 ரூபாய் திருமணம் முடிச்சீங்கன்னா நான் 2000 ரூபாய் முடிப்பேன், யாராவது போட்டி போட்டு பாக்குறோமா? அப்ப எங்க நேசிக்கிறோம்? அப்ப இந்த நேசம் என்பது வாயளவில் இருக்கக்கூடாது, உண்மையில் செயலளவில் இருக்க வேண்டும். இதை நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி திருமணத்தில் உள்ள எந்த நிகழ்வுகளை எடுத்துக்கொண்டாலும் அதுல ஆரம்பத்திலிருந்து இறுதி வரையும் பாத்தீங்கன்னா எல்லாமே பித்அத், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டினதுக்கு மாற்றமான வழிமுறைகளை பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் இன்னும் சொல்ல போனா வரதட்சணை என்பது அனைத்து சமுதாய மக்களுமே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அது தீமை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு அனாச்சாரம் என்பதை புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா இதை போய் சில மக்கள் முஸ்லிம்களா இருக்கக்கூடியவர்கள் அதை அதிகமாக செய்கிறார்களா இல்லையா? ஏன்பா செய்றீங்க? மணமகனை கூப்பிட்டு கேட்கிறோம், ஏன்பா வரதட்சணை தப்புன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு எங்கப்பா புத்தி போச்சு, ஏன்பா வாங்கணும்னு கேட்டா என்ன பதில் வருது தெரியுமா? என்ன செய்யறது, எனக்கு தான் பிடிக்கல, எனக்கு இந்த வரதட்சணை பெண் வீட்டில இருந்து சீதனமா வாங்குறது, கட்டில் பீரோல் வாஷிங் மிஷின் வாங்குறது, பணமா வாங்குறது, நகையா வாங்குறது, விருந்தா வாங்குறது எதுவுமே எனக்கு பிடிக்காது, தப்பு தான். எங்க எங்க வீட்டுல கேக்குறாங்க? எங்க வீட்டுல எங்க அம்மா கேக்குறாங்களா, எங்க வாப்பா கேக்குறாங்களா? அவங்களா பேசி அவங்களா முடிச்சுக்கிறாங்கப்பா, இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல சொல்றாங்களா இல்லையா? ஒரு மோமின் சொல்லலாமா? ஒரு இறை நம்பிக்கை என்ன சொல்லணும்? இந்த உலகத்தில் நீங்கள் நேசிக்கக்கூடிய அனைத்தையும் விட அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிப்பதாக இருந்தால் என்ன சொல்லிருக்கணும்? என் வாப்பா சொன்னாலும் சரி, உம்மா சொன்னாலும் சரி, ஒட்டுமொத்த என்னுடைய உறவினர்களே ஒன்று திரண்டு சொன்னாலும் சரி, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் தடுத்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், அதற்கு எதிராக களமிறங்கி இருக்கணுமா இல்லையா? அவன் தானப்ப இறை நம்பிக்கையாளன். ஆனா அப்படி இருக்கிறாங்களா? வாப்பா சொன்னாங்க, உம்மா சொன்னாங்க, எனக்கு என்னப்பா தெரியும், எனக்கு என்னால முடியல, நிர்பந்தம் என்று ஒரு மோமின் சொல்லலாமா இந்த விஷயத்துல? எத்தனை பேரை பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி குடும்பத்துக்காக வளைந்து போவது, உறவினர்களுக்காக வளைந்து கொடுக்கிறது இருக்குதே, அல்லாஹுடைய தூதரை விட இவர்களுடைய உள்ளத்திலே சொந்த பந்தங்களை தான் வைத்திருக்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா? மார்க்கத்துக்கு முரணான காரியம் நடக்கும், நம்முடைய நெருக்கமான இரத்த பந்த உறவுகளில் அனாச்சாரமான நிகழ்வுகள் நடக்கும், அதுல போய் கலந்துட்டு வந்துருவாங்க. கேட்கிறோம், ஏன்பா அனாச்சாரம் தெரியாதா? இது தடுக்கப்பட்ட தீமைன்னு தெரியாதா? ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறாங்க? தீமைன்னு சொன்னா கையால தடுங்க, தீமையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கரத்தால் தடுங்கள், அதுக்கு சக்தி இல்லை என்றால் நாவால் தடுங்கள், அதற்கும் சக்தி இல்லை என்றால் மனதை கொண்டு வெறுத்தாவது ஒதுங்குங்கள் என்று சொன்னார்களே. இதற்கடுத்து ஈமான்ல கடுகளவு கூட உங்களிடத்தில் இல்லை என்று சொன்னார்களே. ஒரு உண்மையிலே நம்மள்ட்ட ஈமான் இருக்குமேயானால் என்ன செஞ்சிருக்கணும்? அனாச்சாரம் எங்கு நடந்தாலும் சரி, நம்முடைய இரத்த பந்த உறவுகளுடைய இல்லங்களில் நடந்தாலும் சரி, ஒன்று கரத்தால் தடுத்திருக்கணும். கரத்தால் தடுக்க சக்தி இல்லையா, வாயால சொல்லி இருக்கணும், தப்பு செய்யாதீங்க, இதை செய்தால் அனாச்சாரம் வழிகேடு, நரகில் கொண்டு போய் சேர்த்தும் எச்சரித்திருக்க வேண்டும். மீறி அவங்க செய்யறாங்களா, நீ சொல்லி நான் கேட்க மாட்டேன் என்று மீறி செய்கிறார்களா, வெறுத்து ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. இதை செய்தால் ஒரு மோமின், இதை செய்யாம அவர் போய் அதுல போய் கலந்து கொண்டால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவர்களிடத்திலே கடுகளவு கூட ஈமான் இல்லை. இன்னும் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல், உங்களில் எவரும் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. தெளிவாக எடுத்ததுமே சொல்றாங்க, ஹத்தா எதுவரையும் என்றால் அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள், நீங்கள் நேசிக்கக்கூடிய அனைத்து மக்களையும் விட நான் நேசமானவனாக ஆகாதவரை, நான் பிரியமுள்ளவனாக ஆகாதவரை உங்களில் எவரும் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே. உண்மையிலேயே நாம் இறை நம்பிக்கையாளராக இருந்தா என்ன சொல்லணும்? மார்க்கத்துக்கு முரணா யாரு செஞ்சாலும் சரி, ஒட்டுமொத்த ஊர் உலகம் செஞ்சாலும் சரி, அதிலிருந்து நான் விலகி இருந்தால்தான் நான் மோமின் என்று சொல்லியிருக்கணும். அது மாதிரி விலகி இருந்தால் அவர் மோமின். ஆனா என்ன செய்யறாரு? நான் போகலனா எங்க சின்ன அப்பா கோவிச்சுக்கிடுவாரு, போகலனா எங்க மாமா கோவிச்சுக்கிடுவாரு, கோபித்துக் கொள்வார்கள் என்று சொல்லிக் கொண்டு அனாச்சாரமா நிகழ்வுகளை கலந்து கொள்கிறார்களே. உறவினர்களுடைய அந்த நேசத்தை, அந்த உறவை பகைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்கள் நம் மீது கோபித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக அதில் போய் கலந்து கொள்கிறார்களே. இதில் கலந்து கொண்டால் அல்லாஹ் நம்மை கோபித்துக் கொள்வானே, அல்லாஹ் நம்மை தண்டிப்பானே, அல்லாஹ்வுடைய பகை நம் மீது வந்து விடுமே என்ற எண்ணம் அவர்கள் உள்ளத்தில் மிகைக்கவில்லை. அல்லாஹ் பகைச்சாலும் பரவாயில்லை, அல்லாஹ் நம்மை தண்டித்தாலும் பரவாயில்லை, என் உறவினர்கள் என்னை கோபித்துக் கொள்ளக்கூடாது என்று ஒருவர் நினைத்தால், இவர் யாரை அதிகமாக உள்ளத்தில் வைத்திருக்கிறார்? வாயில சொல்றாரு அல்லாஹுக்காக, அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக உசுரே கொடுப்பேன் என்று சொல்கிறார். செயல்ல சொல்றாரு, நான் வந்து ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்லியிருந்தாலும் சரி, அது எனக்கு தேவையில்லை, என் சொந்த பந்தங்களுக்கு ஏத்த மாதிரி தான் நான் நடப்பேன்.
எங்க இறை நம்பிக்கை? அப்ப இதை அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, இவர்கள் இறை நம்பிக்கையாளர் ஆக முடியாது என்கிறார்கள். இவர் ஒருபோதும் மூமின் கிடையாது. அப்ப இந்த அடிப்படையிலே உண்மையான இறை நம்பிக்கையாளராக வாழ வேண்டும் என்றால் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதை நாம் அடிப்படையாக முதலாவது தன்மையாக நம்முடைய உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் இரண்டாவது நிகழ்வாக, வ ஐயுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லா லில்லாஹ். ஒரு மனிதன் இன்னொரு மனிதரை நேசிப்பது அல்லாஹ்வுக்காகவே இருக்க வேண்டும். நேசத்தை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருவர் ஒருவரை நேசிக்கிறார் என்று சொன்னால் அது எப்படி நேசம்? அந்த நேசம் எதுக்காக இருக்கணுமா? அல்லாஹ்வுக்காக இருக்கணும். அல்லாஹ்வுக்காக யார் ஒருவரை ஒருவர் நேசித்துக் கொள்கிறாரோ அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள், மூமின்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இன்றைக்கு உள்ள நேசங்கள், பிரியங்கள், பாசங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொன்னா எல்லாமே இந்த உலகத்தினுடைய ஆதாயத்தை எதிர்பார்த்து தான் இருக்கு. நீங்க பெரும்பான்மையாக கணிசமான மக்களுடைய நேசங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் எப்படி இருக்குது? ஒருவர் சொல்வார், இவர் என்னுடைய ஆருயிர் நண்பர்ப்பா, அவ்வளவு நேசம், நாங்களும் அவரும் நானும் நகமும் சதையும் என்றெல்லாம் சொல்வார்கள். எது வரையும் தெரியுமா அந்த நகமும் சதையும்லாம்? எல்லாம் அந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய ஆதாயம் வரையும் தான். அவர் மூலமாக நமக்கு ஏதாவது உலகத்துல பிரதிபலன் கிடைக்குமா? பொருளாதார உதவியோ அல்ல நமக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் அவர் நமக்கு ஓடோடி வந்து உதவுகிறாரா? அது வரையும் தான் நட்பு. அதுல ஏதாவது ஒன்று குறைவாயிருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, நமக்கு ஒரு பிரச்சனை, நம்ம போய் அவர்கிட்ட உதவி கேட்கிறோம், ஒரு கடன் கேட்கிறோம், இல்லப்பா எனக்கு கஷ்டமா இருக்கு தர முடியாதுப்பா அப்படின்ட்டாரா, என்னடா இத்தனை வருஷம் பழகி என்னப்பா நட்பு, போ நீனு வேணாம் உன் நட்பு வேணாம் என்று புறந்தள்ளக்கூடிய நிலைமையில தான் இன்றைக்கு பல நண்பர்கள் நிலை இருக்கிறது. ஆனால் ஒரு மோமின் இந்த அடிப்படையிலே நட்புகளை வைத்திருக்க கூடாது. உலகத்தினுடைய ஆதாயத்தை எதிர்பார்த்து தங்களுடைய பாசத்தை நேசத்தை வைக்கக்கூடாது. எந்த இப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய நேசம் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். ஒரு மோமின்கள் ஒன்று சேர்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் பல விஷயங்கள் ஒன்று கூடுகிறார்கள் என்று சொன்னால், அந்த ஒன்று கூடல், நேசம், பாசம் அனைத்தும் மார்க்கத்தின் அடிப்படையிலே கொள்கைக்காக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மறுமை நாள் இருக்கிறதே, எல்லா சமுதாய மக்களையும் அல்லாஹ் ஒன்று திரட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த கடுமையான கொடுமையான நாள், சூரியன் தன் தலைக்கு அருகிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கடுமையான நாள், வியர்வைகள் ஆறுகளாக பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அந்த நாள், அல்லாஹுடைய அந்த சிம்மாசனத்தினுடைய நிழலை தவிர அதுல எந்த ஒரு நிழலையும் பார்க்க முடியாத ஒரு நாள். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நபர்களுக்கு தன்னுடைய அரிசின் நிழலை கொடுப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய பாக்கியம்! 7 வகையான நபர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த பாக்கியத்தை கொடுக்கின்றான். அந்த 7 வகையான நபர்கள் ஒருவர் யார் தெரியுமா?
யார் அல்லாஹ்வுக்காகவே நேசித்து அல்லாஹ்வுக்காகவே யார் பிரிந்து போகிறார்களோ அந்த அரிசினுடைய நிழலிலே அல்லாஹ் இடமளிக்கக்கூடிய நபர்களில் இவர்களும் ஒருவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்களே. அந்த மாதிரி அரிசின் நிழலில் இடம் பிடிக்கக்கூடிய நட்புகளாக நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த ஏகத்துவ சொந்தங்கள் ஒன்று குழுமி இருக்கிறோம் என்று சொன்னால் எதற்காக? இருக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் இடையிலே ஏதாவது ரத்த பந்தம் இருக்கிறதா? ஏதாவது சொந்த பந்தங்கள் இருக்கிறதா? எதுவும் இல்லை. நம்மை ஒன்றிணைத்தது எது? எல்லாமே இந்த கொள்கை. அல்லாஹ்வுக்காக இந்த கொள்கைக்காக நாம் ஒன்றிணைந்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நபி தோழர்களை பாருங்கள். முஹாஜிர்களாக வந்த அந்த ஹிஜ்ரத் செய்த சஹாபாக்கள் இருக்கிறார்களே, அந்த சஹாபாக்களுக்கும் மதீனாவில் வாழ்ந்த அன்சாரிகள் இருக்கிறார்களே, அவர்களுக்கும் என்ன ரத்த உறவு? எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த அன்சாரிகள் தன்னுடைய முஹாஜிர்களுக்கு இடமளித்தார்களே, பல விதமான உதவிகளை செய்தார்களே, அந்த உதவிகள் எல்லாம் எந்த அடிப்படையிலே? எல்லாம் அல்லாஹ்வுக்காக, கொள்கைக்காக, மார்க்கத்திற்காக. அதே போன்ற அந்த முஹாஜிர்கள் தன்னுடைய பிறந்து வளர்ந்த ஊரை விட்டுவிட்டு, தன்னுடைய வியாபாரத்தை விட்டுவிட்டு, தன்னுடைய சொந்த பந்தங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்களே, இதெல்லாம் எதற்காக? அல்லாஹ்வுக்காக. அப்ப நாம் நேசிப்பதும் பிரிவதும் அல்லாஹ்வுக்காக இருக்க வேண்டும். ஒருவர் இருக்கிறார், சின்னஞ்சிறு பிராயத்திலிருந்து நட்பாக பழகி வருகிறார். சின்ன வயசுல இருந்து பார்த்தா நட்போட என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க, பழகுறாங்க. அப்படி பாலிய சிநேகிதனாக இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு வந்தவுடன் என்ன செய்கிறாரு? இந்த கொள்கையை எதிர்க்க துணிகிறார். இந்த கொள்கைக்கு எதிரியாக வருகிறார். என்ன செய்யணும் ஒரு மூமின்? என்னதான் இருந்தாலும் சின்ன வயசுல இருந்து நாங்க நண்பர்கள் இல்ல, நானும் அவர் க்ளோஸ் ஃப்ரெண்டுப்பா, என்னதான் அவன் கொள்கைக்கு எதிரியா இருந்தாலும் நாங்க வந்து கொள்கை சம்மதம் இல்லாத விஷயங்களை இன்னும் நாங்க நண்பர்களா தான் இருக்கிறோம் அப்படி சொல்லலாமா? சொல்லக்கூடாது. கொள்கைக்கு எதிரி என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு எதிரி என்று சொன்னால் அவன் எப்படி எனக்கு நண்பனாக இருக்க முடியும் என்ற ஒரு மூமின் பார்க்கணும். நாம் எத்தனை வருடங்கள் நண்பர்களாக இருந்தாலும் அவன் இந்த கொள்கை எதிர்க்க துணிகிறான் என்று சொன்னால் அவன் யாரு? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எதிர்க்கிறான், அல்லாஹ்வை எதிர்க்கிறான். அப்படிப்பட்ட எதிரிகளாக, கொள்கைக்கு எதிரிகளாக இருப்பவர்களிடம் எத்தனை வருடகால நட்பாக இருந்தாலும் அந்த நட்பை துண்டிக்க வேண்டும். இதுவும் அல்லாஹ்வுக்காக பிரிவது, அல்லாஹ்வுக்காக நேசிப்பதும் அல்லாஹ்வுக்காக பிரிவதும் ஒரு ஈமானுடைய அடையாளம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் ஈமானுடைய சுவையை சுவைத்து விட்டோம். இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒருவர் குஃப்ரான காரியங்களிலிருந்து விலகி வந்துட்டார். குஃப்ரான காரணம் இறை நிராகரிப்புக்குரிய ஷிர்கான காரியங்களிலிருந்து ஒருவர் விலகி வந்திருக்கிறார். அப்படி விலகி வந்த பிறகு மீண்டும் அந்த காரியத்தை நோக்கி செல்வதை அவர் வெறுக்க வேண்டும். எப்படி வெறுக்கணும் தெரியுமா?
ஒருவர் நம்மை தீயிலே கொளுத்துவதற்காக, தீயிலே போட்டு நம்மளை கொளுத்துவதற்காக ஒருவர் இழுத்து செல்லும் போது அதை எவ்வாறு வெறுப்பீர்களோ அது போன்று நீங்கள் வெறுக்க வேண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்றைக்கு இந்த ஏகத்துவ கொள்கையில் இருக்கக்கூடிய நாமெல்லாம் யாரு? எல்லாரும் ஒரு காலத்துல சமாதி வழிபாட்டில் கடந்திருக்கிறோம். தகடு தாயத்து தட்டு என்று அதன் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் இருக்கிறார்கள். ஜோசியம் என்று அதன் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் இருக்கிறார்கள். இது போன்ற பல மூட நம்பிக்கைகளில் மூழ்கி தன்னுடைய ஈமானை அடகு வைத்திருக்கிற நிலைமையிலே நரகத்தினுடைய விளிம்பிலே கிடந்த நம்மை அல்லாஹ்வுடைய அருளால் இன்றைக்கு இந்த ஏகத்துவ கொள்கையின்பால் அல்லாஹ் நம்மை வார்த்தெடுத்திருக்கிறான். அதே நேரத்திலே இந்த கொள்கைக்கு வந்ததற்காக அதிகம் அதிகமாக அல்லாஹ்விற்கு அதிகம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருந்தாலும் மீண்டும் இது போன்ற குஃப்ரான காரியத்தை நோக்கி செல்வதை நம்ம எப்படி நினைக்கணும்? நெருப்புல நம்மை பொசுக்கினால் எப்படி வெறுப்போமோ அந்த மாதிரி வெறுக்கணும். அப்படி வெறுத்தால் ஒருவர் அது போன்ற காரியங்கள் நோக்கி செல்வதை வந்து விரும்புவாரா? இன்றைக்கு நீங்க பாருங்க, சந்தனக்கூடு உருசுகள் பல ஊர்களில் நடக்குது, பல அனாச்சாரங்கள் நடக்கிறது. அதுல போய் கலந்து கொள்கிறார்களே, கலந்து கொள்பவர்களை எல்லாருமே பக்தி பரவசத்தோடு கலந்து கொள்கிறார்களா? அந்த சமாதியில் அடங்கப்பட்டவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பக்தியில போய் கலந்துக்கிறாங்களா? பாருங்க, இருக்கக்கூடிய 90% பேரு அது தவறு என்று அவர்களுக்கு தெரியும். இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லப்பா, இந்த வான வேடிக்கை, இந்த கொட்டு மோளம், இந்த மாதிரியான டான்ஸ், ஆர்கெஸ்ட்ரா, கச்சேரி, குத்தாட்டம், மயிலாட்டம், இந்த கரகாட்டம் எல்லாம் இஸ்லாத்துல இல்ல, தெரியும் அவர்களுக்கு. தெரிந்திருந்தும் ஏன் அதுல போய் கலந்து கொள்கிறார்கள்? நாங்க சும்மா டைம் பாஸுக்காக வந்திருக்கிறோம்ல, பொழுதுபோக்குக்காக வந்திருக்கிறோம்ல என்று சொல்வார்கள். அன்பானவர்களே, அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய ஒரு காரியம், இறைவனுடைய சாபத்தை பெறக்கூடிய ஒரு காரியம் ஒரு இடத்தில் நிகழ்கிறது என்று சொன்னால் ஒரு மூமின் என்ன செய்யணும்? தவறு என்று தெரியுதுல, அதுல எப்படி ஒருவர் கால் எடுத்து வைக்க முடியும்? நெருப்பு மாதிரி அதை வெறுத்தார் என்றால், நெருப்பிலே நம்மை பொசுக்கினால் எப்படி வெறுப்போமோ அது போன்று வெறுத்தால் அந்த இடத்தில் காலை தூக்கி வைப்பதற்கு அவர் மனசு வருமா? அது போன்று அவர் வெறுக்கல. அது போன்று வெறுக்காதனாலதான் அதிலே அவர்கள் ஒரு அங்கமாக போய் நிற்கிறார்கள். கடைசியில் அதிலே அவர்களுடைய ஈமான் என்ன செஞ்சிருது? பறிபோகக்கூடிய நிலைமையில் ஆகிவிடும். இதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒருவர் இறை நிராகரிப்பிலிருந்து திருந்திய பிறகு, அதிலிருந்து விலகி வந்த பிறகு மீண்டும் அது போன்ற காரியங்களை நெருப்பில் தூக்கி போட்டு பொசுக்கப்படுவதை போன்று வெறுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, இந்த தன்மை நம்மள்ட்ட இருக்க வேண்டும். இந்த மூன்று தன்மைகள் எவரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் முஃமின், அவர்தான் ஈமானுடைய சுவையை சுவைத்தவர் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்த அந்த மூன்று தன்மைகளையும் தன்னுடைய வாழ்க்கையிலே சரியான முறையில் கடைபிடித்து உண்மை முஃமினாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.